கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு அஞ்சாவது வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டோட தொடர்பு பெற்றதுன்னா அவங்க வந்து ஒரு நார்மல் மனநிலையில் இருக்க மாட்டாங்க, அப்நார்மலான ஒரு மனநிலையில தான் இருப்பாங்க. இந்த இடத்த நீங்கள் ரொம்ப கவனிச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாவது வீட்டின் அதிபதி, இன்னும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிதுன லக்னத்திற்கு அஞ்சாம் பாவத்தின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் போய் மகர ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாப்பிள்ளையோ அல்லது அந்த பொண்ணோ ரொம்ப ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில இருப்பாங்க. நம்ம அந்நியன்னு கூட எடுத்துக்கலாம். அது அம்பியா இருக்குமா, அந்நியனா இருக்குமா, இல்லை ரோ ரெமோவா இருக்குமான்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அதை கொடுத்துடும். அப்போ இதை பார்க்கணும். நீங்கள் ஒரு மாப்பிள்ளை ஜாதகத்தை பார்க்கணுன்னா இந்த நட்சத்திர பொருத்தம் பத்து பொருத்தம் இருக்கா, தின பொருத்தம் இருக்கா, கன பொருத்தம் இருக்கா, மகேந்திர பொருத்தம் இருக்கா, ஸ்திரீ தீர்க்கம் இருக்கா, யோனி இருக்கா, ரஜ்ஜு இருக்கா, வசியம் இருக்கா, வேதை இருக்கா, இப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அந்த ஜாதக கட்டத்தில் அவங்களுடைய மனோபலம் எப்படி இருக்குது, அவங்களுடைய உடல் பலம் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஹார்மோன்ஸ் எப்படி வேலை செய்யுது, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது, அவங்களுடைய எட்டாம் பாவம் ஆயுள் எப்படி இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்கா, இப்படி எல்லாத்தையுமே ஒரு ஜாதகத்தில் நம்மளால் பார்க்க முடியுங்க. அங்கே ஒரே ஒரு ஸ்ட்ரகிள் எங்கே ஏற்படும் தெரியுமா? இந்த பல கூட்டு கிரகங்கள் ஒரு இடத்துல இருக்கும் பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் மட்டும்தான் நம்ம தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியாதே தவிர மற்றபடி எல்லா ஜாதகத்திலையும் இப்போ ஆறு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்குது, இதெல்லாம் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆறு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்குது, அஞ்சு கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம அது வந்து ஒரு குழப்பவாதி தான் அங்கே கணவனாவோ, அதுவும் ஏழாம் இடத்துலையோ அல்லது எட்டாம் இடத்துலையோ இந்த அஞ்சு கிரகங்கள் ஆறு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு குழப்பத்திற்கு உரிய வாழ்க்கை துணை தான் அமையும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நம்மளால பிரித்து கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இருக்கும். அப்போது இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் நமக்கு உணர்த்தும். இன்னும் சொல்லப்போனால் அந்த பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுக்கு பார்த்து திருமணத்தில் நிறைய பாதிக்கப்பட்டவங்க நிறைய இருக்காங்க. தயவு செஞ்சு அப்படி பார்க்காதீங்க. அதைத்தான் நாங்கள் அட்சயலக்கண பத்ததியில் திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்னென்னா, பிறப்பு லக்னத்திற்கு ராகு கேது தோஷத்தை தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இன்னைக்கு லக்னத்திற்கு அட்சய லக்னம் என்னன்னு பாருங்க. இந்த அட்சய லக்னத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாங்க. கூகுள் பிளே ஸ்டோரில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப் அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதில் உங்களுடைய ஃப்ரீ சாஃப்ட்வேரே திரு பொதுவுடை மூர்த்தி சார் அவங்க நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு பெரிய கான்செப்டை உருவாக்கி இன்றைக்கி எல்லாருமே எளிமையாக இப்போ உள்ள நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுடைய date of birth, time of birth, place of birth போடுங்க. உங்களுடைய அட்சய லக்னம் என்னென்னு அதில் காமிச்சிடும். அந்த லக்னத்தில் ராகு இருக்கா, அந்த ஏஎல்பின்னு போட்டிருக்க இடத்துல ராகு இருக்கா, கேது இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி இருக்குது அப்படின்னா அப்போ தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் பாவகம் நமக்கு ஒரு மாயையை கிரியேட் பண்ணிடும். நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த அத்திப்பழம் மாதிரின்னு வச்சுக்கோங்க, பார்க்க அழகாக இருப்பாங்க, அந்தஸ்தாக இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே அவ்வளோ கடன் இருக்கும், லட்ச லட்சமாக கடன் இருக்கும். உள்ளர போனதுக்கப்புறம் அந்த பொண்ணு போட்டுட்டு வர நகையை வச்சு தான் அதை சமாளிப்பாங்க. அப்படியெல்லாம் எத்தனை பேருக்கு பார்த்துக்கோம், போன பத்தா நாள் நகையை வாங்கி வச்சுட்டாங்க, இன்ன வரையும் கொடுக்கல அப்படின்னு பதினஞ்சு வருஷம் கழித்து சொல்கிறவங்கள நம்ம எவ்வளவோ பார்த்துருக்கோம். அப்போது அந்த மாதிரி சூழ்நிலைகளும் அந்த ஜாதகம் காமிச்சு கொடுத்துரும். ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு டூப்பான ஒரு மாயையான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள் தானே, அவங்களுக்கு சொந்தமாக வீடு கிடையாது இல்லையா, இருக்கும் ஆனால் இருக்காது அப்படிங்கிற ஒரு நிலையை தான் அங்கே கொடுக்கும். அதை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். அடுத்து இந்த பேரண்ட்ஸ்க்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்யாண வாழ்க்கையில் ரொம்ப டிமாண்ட் பண்ணாதீங்க. உங்கள் பிள்ளைங்களுடைய விருப்பத்திற்கு இடம் கொடுங்க. எல்லா நேரத்துலையும் எல்லாரும் இடம் கொடுக்கணும்னு சொல்ல வரலங்க. அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். அவங்க ஜாதகத்தில் கேதுவுடைய நட்சத்திரம் அல்லது ராகுடைய நட்சத்திரம் அட்சய லக்னமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் அவங்களுக்கு ஏஎல்பி லக்னமாக போகுது. இன்னும் குறிப்பாக மூல நட்சத்திரம் அட்சய லக்னமாக போகக்கூடிய காலம் கட்டாயம் அவங்க இருபது டு முப்பது வயசுக்குள்ளே இருந்தாங்கன்னா காதல் திருமணம் தாங்க. இதை அடித்து சொல்லலாம். அவங்களுக்கு எதிர்பாராத திருமணம், திடீர் திருமணம் அல்லது பிற மதத்தில் அல்லது வேற கம்யூனிட்டியில தான் அவங்களுக்கு அமையும். இதை வந்து நீங்கள் விருப்பம் இருந்தாலும் விருப்பம் இல்லைனாலும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகர் வந்தாங்க. அந்த பொண்ணுடைய நிலைமை எப் சொல்லவே முடியாதுங்க. அவங்களுக்கு இருபத்தோரு வயசில் நல்லா பார்த்து பையனை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த கல்யாணம் பதினஞ்சே நாள் தான். அதுவும் அந்த கல்யாணமான உடனே அந்த பெண்ணுடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கை கூட கிடையாது. அந்த பையன் ஃபாரின் போயிட்டு நான் உன்னை அழைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு போனவர் தான். அந்த திரும்ப காண்டாக்டே கிடையாது. இத்தனைக்கும் நூறு பவுன் நகை போட்டு பதினஞ்சு கிலோவில் வெள்ளி பாத்திரங்கள் கொடுத்துருக்காங்க. கல்யாணம் வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பெற்றவங்க பார்த்து பண்ணின விஷயந்தான். அதுவும் கரெக்டாக எப்போ இந்த மூல நட்சத்திரத்தில் தான் நடக்குது. பெற்றவங்க வந்து பார்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்வு பார்க்குறாங்க. ரெண்டாவது கல்யாணம். இந்த இந்த முதல் திருமணத்தை டைவர்ஸ் வரையும் அவங்க கொண்டு போகிறதுக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி நகையை முழுசாகவும் வாங்க முடியல அவங்களால. ஒரு முக்கால்வாசி தான் வாங்க முடிஞ்சது. வெள்ளி பாத்திரம்லாம் கால்வாசி கூட அவங்களால வாங்க முடியல. அதுக்கப்புறம் ரெண்டாவதாகவும் ஒரு வரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாண வாழ்க்கையும் அவங்களுக்கு இடையில அந்த பொண்ணு ரெண்டாவதான வாழ்க்கை துணைக்கு இடையில அந்த பொண்ணு ஒருத்தரை விரும்பியிருக்கு. ஆனால் அந்த பொண்ணை பற்றி விசா அந்த பையனை பற்றி விசாரிச்சதுல அந்த பையனுடைய கெப்பாசிட்டி நல்லா இல்லை அப்படின்னு பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கு. எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு புரிஞ்சுக்கிச்சு.
ரெண்டாவதாகவும் இன்னொரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த மாப்பிள்ளையும் நடந்த விஷயங்களையே பழைய விஷயங்களை ஏற்கனவே கல்யாணம் ஆனவ தானேன்னு சொல்லி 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 அவங்களுக்குள்ள நல்ல ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி நிறைய கெட்ட பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் இருந்து அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணினதுனால ரெண்டாவது திருமணமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ மூணாவதான திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த பொண்ணுடைய வாழ்க்கை முப்பத்தெட்டு வயசுல கேள்விக்குறியாக வந்து நிற்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு என்ன காரணம்? அவங்க பேரண்ட்ஸ் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா, என்னம்மா ஏன் இப்படி ஆச்சு, இந்த வயசுல விருப்பமாக ஒரு மாப்பிள்ளை வந்து கேட்டிருப்பாங்களே, நீங்கள் ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டப்போ அவங்க அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, வந்து கேட்டாங்கங்க, எங்கள் பேரண்ட்ஸ் ஒத்துக்கலை. இப்போ பாருங்க வாழ்க்கை எப்படி வீணாக போச்சு அப்படின்னு. சரி, இதுவே அதுக்காக எல்லாருமே விருப்ப திருமணம் பண்ணணுமா? அப்படி கிடையாது. விருப்ப திருமணம் பண்ணவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அந்த ஜாதகத்துல அஞ்சு ஏழு எட்டாம் இடத்தோட தொடர்புல இருக்குன்னா அவங்க காதல் திருமணம் பண்ணினாலும் அந்த வாழ்க்கையை கசந்து போயிடும். அவங்க வாழ்க்கை ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதை விட்டு அந்த வாழ்க்கையை விட்டு விலகி வந்துடுவாங்க. கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்ன்னு தான் போய் நிற்கும். ஏன்னா அதுவும் எத்தனை ஜாதகங்கள் நம்மக்கிட்ட வந்திருக்கு தெரியுமா? இது இது பல சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது ஒரு ஜாதகத்தை நம்ம பேரண்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் அந்த வரன் ஜாதகத்தில் அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கு வாங்க. ஒரு சிலருக்கு முதல் திருமண வாழ்க்கை அமையாதுங்க, ரெண்டாவது திருமண வாழ்க்கை தான் அமையும். அதை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு சொல்கிறேன், அந்த பையனுக்கு இருபத்தி நாலு வயசுலேயே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த பையனுக்கு ஒன்றும் லவ் மேரேஜ் நடக்கும், இல்லாட்டினா செகண்ட் ஹேண்ட் மேரேஜ் தான் நடக்கும். அதனால் நீங்கள் செகண்ட் ஹேண்ட் மேரேஜை விட லவ் மேரேஜே பண்ணி வைக்கிறது நல்லதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நமக்கு அப்படியெல்லாம் ஒத்து வராது, ஏன்னா அவங்களுக்கு அடுத்து கல்யாணமாக வேண்டிய பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அதனால அப்படியெல்லாம் பண்ணினா நமக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அந்த விருப்பப்பட்ட பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கலை. அந்த பையனுக்கு இப்போ முப்பத்தி ஆறு வயசாகுது, இன்ன வரையும் திருமணம் ஆகலைங்க. பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய ரெண்டாம் தார திருமணத்திற்கான பொண்ணுகள் வந்தது. ஆனால் அவங்க ரெண்டாம் தாரம் அவ பண்ணுறது ஐயோ வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு இன்னைக்கு வேற வழியே இல்லை, இரண்டாவது திருமணத்திற்காக உள்ள ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு ஜாதகம் நமக்கு உண்மைன்னு எடுத்து காமிக்குது பாருங்க. அதை நம்புங்க. ஒன்று ஜாதகமே நம்பாதீங்க. நம்பாம நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க. ஜாதகத்தை எடுக்கிறீங்க, பொருத்தம் பார்க்குறீங்கன்னா நம்பித்தான் ஆகணும். உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ என்ன மாதிரி பெண் அமையும் அப்படிங்கிறத பார்த்து அதில் சம்பந்தமாக நீங்கள் தேர்வு செய்யுங்க. ஒன்றும் இல்லைங்க, மிதுன லக்னத்தில் ஒரு பையன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் அம்மா பேச்சை தான் கேட்பார். அதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் அவங்க அம்மா பேச்சை தான் கல்யாணம் ஆனதுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, அது ஒத்து வரல, என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாரு. மிதுன லக்னத்தில் ஒரு ஆண் அம்மா பேச்சை கேட்டால் அந்த அந்த வீட்டில் அந்த பொண்ணும் அவங்க அம்மா பேச்சை தான் கேட்கும். நல்லா கவனிங்க. அதுக்காக பொண்ணு வந்து அம்மா பேச்சை கேட்காதுன்னு அர்த்தம் இல்லை. தனுசு லக்னமும் மிதுன லக்னமும் யாருக்கு ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் அவங்கவுங்க அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பாங்க. கணவர் பேச்சை கூட அங்கே கேட்க மாட்டாங்க, மனைவி பேச்சை கூட அங்கே கேட்க மாட்டாங்க.
அவங்களுக்குள்ள அந்த அம்மாவாலேயே குடும்ப வாழ்க்கை வீணாக போயிடுறத நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டோம். அதனால தான் திருமணமா அம்மா பார்க்குற பொண்ணை தயவு செஞ்சு கட்டிக்காதுங்க. உங்கள் முடிவு பிடிச்சிருக்கா பண்ணுங்க. அம்மா வந்து அந்த பொண்ணு பிடிக்குது பிடிக்கல, நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிற கருத்துக்களை அம்மா சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவ்வளோ இருக்குது கல்யாணம் வந்து இதை பற்றி பேசுனா திருமணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்மளால் பேச முடியும். அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் மீண்டும் மீண்டும் இதை சம்மந்தமாக நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம். தயவு செஞ்சு உங்கள் பெண்ணுக்கோ பையனுக்கோ திருமணத்தை பார்ப்பதற்கு முன்பு அந்த ஜாதகம் அவங்க அம்மா பேச்சை தான் கேட்பாரு, உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கு நல்லா இருக்குன்னா தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அம்மாக்கள் வந்து அந்த பொண்ணு ஜ திருமண விஷயத்தில் தலையிடவே தலையிடாதீங்க. அவங்க மாமியாரை அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். அந்த விஷயத்த சொல்லி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. அப்போ தான் அவங்க குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.